அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் முஸ்லிமுடைய ரிவாயத், யக்ஃபிருல்லாஹு ஷஹீத் குல்ல தம்பின் இல்ல தைன். அல்லாஹ் ஷஹீதுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்குகிறான். ஆனால் கடன் இருக்குமானால் அல்லாஹ் அதை மன்னிப்பது கிடையாது. அவ்வளவு பாரதூரம் தான் இந்த கடன். கடனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இன்னொரு ரிவாயத்திலே வந்திருக்கிறது, ஒரு தடவை அல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று 3 தடவைகள் ஷஹீதானாலும் கடன் இருக்குமானால் சொர்க்கத்துக்குள் புகுற முடியாது, சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் அமல்களுக்கு மேல் அமல் செய்யலாம், ஹஜ்ஜுக்கு மேல் ஹஜ்ஜு செய்யலாம், தஹஜ்ஜுடைய தொழுகையை பேணுதலாக தொழலாம், கண் சிமிட்டும் அளவு கூட அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யாமல் வாழலாம். கடன் இருக்குமானால் சுவர்க்கம் செல்வது தடை சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எத்தனையோ பேர்கள் இன்று கடனாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எம்முடைய கடனை வைத்துக் கொண்டு எம்முடைய ஒரு கடை 2 கடையாக மாறுகிறது. எம்முடைய சாதாரண வாகனம் சொகுசு வாகனமாக மாறுகிறது. சாதாரண வீடு மாடி வீடாக மாறுகிறது. ஆனால் கடன் இன்னும் இழுவையில் சகோதரர்களே. இந்த ஆடம்பரங்கள் நிச்சயமாக படுகொலிக்குள் எம்மை தள்ளியே ஆகும் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்திலே துஆ கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். யா அல்லாஹ், என்னை பாவத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். சஹாபாக்கள் கேட்டார்கள், பாவத்திலிருந்து அதாவது பாதுகாப்பு தேடுவது சரி, ஏன் யா ரசூலல்லாஹ் கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கடன் தான் எம்மை பொய் சொல்ல வைக்கிறது, அந்த கடன் தான் எம்மை ஏமாற்ற வைக்கிறது, அந்த கடன் தான் எம்மை தலைமறைவாக்க வைக்கிறது, அந்த கடன் தான் எம்மை தற்கொலைக்கு தூண்டுகிறது, அந்த கடன் தான் எம்மை கொலைக்கு தூண்டுகிறது. அப்படியாப்பட்ட அந்த கடனிலிருந்து அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அத்தஹியாத்திலே பாதுகாப்பு தேடினார்கள் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்தில் நாம் எத்துணையோ பேர்கள் இன்று கடனாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எந்த கடனை எடுத்துக் கொண்டாலும் உலகத்தில் இந்த பிரதான 3 விடயங்களுக்காக மாத்திரம்தான் உலகத்தில் கடன்படுகிறோம்.
எம்முடைய கடனை இந்த மூன்று பகுதியில் ஏதோ ஒன்றுக்குள் தான் சேர்க்கலாம். முதலாவது, நாம் கடன்படக்கூடிய பிரதான காரணங்களில் முதலாவது ஆடம்பரமான செலவு. ஆடம்பரமான செலவு என்றால் வருமானத்தை விட அதிகமாக செலவழிப்பது ஆடம்பரமான செலவு. சொல்லுவார்கள், விரலுக்கு ஏற்ற வீக்கம் தான் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். எம்முடைய வருமானத்துக்கு ஏற்றாற்போல் தான் செலவு இருக்க வேண்டும். 50,000 தான் மாதாந்த வருவாய் என்றால் அதை தாண்டி செலவழிப்பது ஆடம்பரம். ஆடம்பரமான செலவை நாம் குறைக்க வேண்டும். இரண்டாவது பேராசை. எதை கண்டாலும் போதாது. அவர் ஒரு மாடி வீடு கட்டிவிட்டாரா, நானும் அது போன்று ஒன்று கட்ட வேண்டும். அவர் ஒரு வாகனத்தில் ஓடுகிறாரா, அதை போன்று நானும் ஒரு வாகனம் இருக்க வேண்டும். அந்த பேராசையை குறைத்தால் எம்முடைய கடனும் குறையும் சகோதரர்களே. எனவே இரண்டாவது காரணம் பேராசை. மூன்றாவது கனாஅத், போதும் என்ற தன்மை இல்லாமை. எதை கண்டாலும் போதாது, இது எனக்கு சரி வராது, இன்னொன்று வாங்க வேண்டும், போதாது. அல் இக்திசாபுன் நஃபகா நிஸ்ஃபுல் மஈஷா, செலவீனத்தில் நடுநிலையை கையாளுவது வாழ்க்கையின் பாதி சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் கடன் எடுக்குகிறோமா, அந்த நேரத்தில் திருப்பி கொடுப்போம் என்ற நல்ல நீயத்து இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக அதை திருப்பி கொடுக்கக்கூடிய வழியை அல்லாஹ் உண்டு பண்ணுவான் சகோதரர்களே. அந்த கடனை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்காமல் இருக்குகிறோமா, நாம் அவருக்கு அநியாயம் செய்கிறோம். அநியாயம் செய்யும் விடயத்தில் அவருடைய பதுஆவை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அது காபிராக இருந்தாலும் சரி சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அடுத்து குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வழிமுறையை சொல்லி ஹுத்துபாவை முடித்துக் கொள்கிறேன். குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது இரகசியமாக கொடுக்கல் வாங்கல் செய்வதை இஸ்லாம் வெறுக்குகிறது சகோதரர்களே. கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது சாட்சியாளராக நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள். அது போன்று நீங்கள் கடன் எடுக்கும் பொழுது அதை நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனும் அதைத்தான் சொல்லுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மன் ஃபக்துபூஹ். நீங்கள் கடன் எடுக்குகிறீர்களா, அந்த கடனை நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள்.
பைனக்கும் காத்திபும், உங்களுக்கு எழுதத் தெரியாதா? எழுதத் தெரிந்த ஒருவரை வைத்து நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். காத்திபும் பில் அத்ல், நீங்கள் நீதத்தால் எழுதுங்கள். இரண்டு பேருக்கும் தெரிந்த பாசையில் எழுதுங்கள். இருவருக்கும் தமிழ் தான் தெரியும், ஆங்கிலத்தில் எழுதுவது நீதத்திற்கு மாற்றம். இருவருக்கும் தெரிந்த பாசையில் நீதத்தால் எழுத வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது சகோதரர்களே. இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு மாற்றம் செய்வோமேயானால் எம்முடைய நட்பு முறிக்கப்படும். கடன் நட்பை முறிக்கும் என்று சொல்வார்களே, எம்முடைய நட்பு முறிக்கப்படும். அப்படி நட்பு முறிக்கப்படாவிட்டாலும் இரண்டாவது விடயம் சகோதரர்களே, எம்மிடத்தில் ஒரு மனிதர் கடன் கேட்டு வருகிறார். நாம் அவருக்கு கடனை கொடுத்து விட்டோம். அவர் அந்த பணத்தை எடுத்து செல்லும் பொழுது பாதையிலே ஒரு விபத்திற்கு உள்ளாக்கி மரணித்து விட்டார் என்றால் அந்த பணத்தை அவருடைய அனந்தர சொத்துக்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்னால் போய் கேட்க வேண்டுமே சகோதரிகளே. போய் கேட்பதற்கு ஒருவரை சாட்சியாக நியமித்திருந்தால் அவரை அழைத்துக் கொண்டு செல்லலாம். அல்லது எழுதி கையொப்பமிட்டிருந்தால் அவருடைய குடும்பத்தாரிடத்திலே போய் காட்டி பணத்தை பெற்றுக் கொள்ளலாம். இல்லை என்றால் சில நேரத்தில் பணம் அதோடு மண் தான் சகோதரர்களே. எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளுக்கு பின்னால் அல்லாஹ் ஏராளமான நலவுகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அடுத்து சிலருக்கு நினைக்குகிறோம், ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு கடன் கொடுக்க தேவையில்லை தானே என்று நினைக்குகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் மரணிக்கும் பொழுது அவருடைய மனைவியினுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை இருந்தாலும் அதற்கும் உங்களுடைய பணத்தில் பங்கிருக்கிறது. குர்ஆன் பேசுகிறது, அல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மா, நீங்கள் யத்தீம்களுடைய அனாதைகளுடைய சொத்துக்களை சாப்பிடுகிறீர்களா, அது அதாவது நீங்கள் அவர்களுக்கு அநியாயம் செய்கிறீர்கள். இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா ஃபஸயஸ்லௌன சஈரா, நீங்கள் சாப்பிடுவதெல்லாம் நரகத்தினுடைய நெருப்பே, உங்களுக்கு தங்குமிடம் நரகம் தான் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே கடன் சுமை அற்ற நிலையிலே இந்த உலகத்தை விட்டும் நாம் பிரிய வேண்டும் சகோதரிகளே. எனவே வசதி படைத்தவர்களே, பணக்காரர்களே, அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை தந்திருக்கிறானா? அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்திருக்கிறானா? உங்களுடைய மனை மக்களுடைய, உங்களுடைய குடும்பத்தாருடைய, உங்களுடைய வீட்டோடு செலவீனத்தை சுருக்கிக் கொள்வதற்கு அல்ல, யாரு குடும்பத்திலே, யார் ஊரிலே ஏழையாக இருக்குகிறார்கள், வறுமை கோட்டில் வாழுகிறார்கள், அவர்களுடைய தேவை என்ன என்பதை கேட்டு அவர்களுக்கும் செலவழிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு நம் ஒவ்வொருத்தருக்கும், அல்லாஹ் பணத்தை கொடுத்த ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அதுவும் கூட எம்முடைய ஊர்களில் நடக்கக்கூடிய கடன்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசமானவைகள். கடையிலே போய் அதாவது பொருட்களை வீட்டிற்கு வாங்குகிறார்கள், ஆனால் ஏதோ வங்கியிலே வைப்பு செய்வதை போன்று என்னுடைய பேருக்கு கீழால் இந்த கடனை குறித்துக் கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் கடனாளியாக நாம் வீடு செல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த கடன்கள் ஆயிரமாக மாறி, அந்த ஆயிரங்கள் லட்சங்களாக மாறி கடை உரிமையாளர் வந்து கேட்டால் நாம் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நாம் என்ன ஊரை விட்டுமா சென்று விடுவோம்? இன்னும் சிலர்கள் ஊரிலே 25 கடை என்றால் 25 கடையிலும் பொல்லு சகோதரர்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். கடன் சுமை அற்ற நிலையிலே இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும்.